ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். புதன்கிழமை காலையில ஒரு மகிழ்ச்சி கர்த்தர் உங்களுக்கு தருவாராக, சுகத்தை தருவாராக, திடபலனாய் தைரியமாய் இருப்பீர்களாக. இந்த நாளிலே யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்திலிருந்து சில காரியங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். முதல் 2 அதிகாரங்களை வாசித்தால் மோசே மரித்து போனான். தேவனாகிய கர்த்தர் யோசுவாவை பார்த்து சொன்னார், நீ ஏன் இந்த துக்கத்தில் இருக்கிறாய்? எழுப்பு, இந்த ஜனங்களெல்லாம் கூட்டிட்டு யோர்தானுக்கு அப்புறமாய் போய் நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்தை போய் பங்கிடு என்று சொல்லி அனுப்புகிறார். அப்போ யோசுவா இதையெல்லாம் ஜனங்களுக்கு சொல்லிவிட்டு 3ஆம் அதிகாரத்துல எல்லாரும் எழும்பி புறப்படுகிறார்கள். யோர்தான் மட்டும் வந்து அதை கடந்து போகும் முன்னதாக அங்கு ராத்திரி தங்கினார்கள். இந்த யோர்தான் எப்படிப்பட்டது என்று கேட்டால், அறுவடை காலத்துல ஜலப்பிரளயம் பயங்கரமா இருக்கும். அதை சும்மா கடக்க முடியாது, நடந்து கடக்க முடியாது, படகில் போய் கடக்க முடியாது. ஏனென்று கேட்டால் அதனுடைய வேகம் பயங்கரமா இருக்கும். மேலிருந்து ஓடி வர தண்ணீர் அவ்வளோ வேகமாக இருக்கிறதுனால அதை கடக்கிறது என்பது ஒரு சுலபமான காரியம் இல்லை. ஆகையினால அங்க வந்திருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அதுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லி கொடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில கடக்க முடியாத நேரங்கள் வரும்பொழுது வேற எங்கேயும் பார்க்க வேண்டாம், அவரை நோக்கி பார்த்தால் அவர் சரியான ஸ்ட்ராட்டஜி, சரியான வழி நடத்துதலை நமக்கு தருவார், திட்டங்களை தருவார். அந்த திட்டம் இவனுக்கு கிடைச்ச திட்டம் என்ன என்று கேட்டால், ஆசாரியர்களை அழைத்து அவர்களுடைய தோளின் மேல் உடன்படிக்கை பெட்டி சுமத்தி நிறுத்துங்கள். கீழே வரும்போது பார்த்தீங்களன்னா பிரவாகித்து போகிற தண்ணீர் யோர்தான் நதி. ஆனா வசனத்துல வாசிக்கும் பொழுது கீழே வாசித்தால் என்ன சொல்லியிருக்கிறது என்று கேட்டால், 7ஆம் 8ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்பே நடந்து போங்கள் என்றான். அப்படியே உடன்படிக்கை பெட்டி எடுத்துக்கொண்டு ஜனங்களுக்கு முன்னாலே போனார்கள். 15ஆம் 16ஆம் வாக்கியத்துல சொல்லியிருக்கு, யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும். அந்த கரை புரண்டு போகிற நேரத்துல பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்துல பட்ட உடனே, தண்ணிக்குள்ள போல, தண்ணியின் ஓரத்தில் பட்ட உடனே மேல இருந்து வர்ற என்ன ஒரு மிரக்கல் பார்த்தீங்களா? மேல இருந்து ஓடி வருது, பயங்கரமான வேகத்துல வருது. அந்த மேல இருந்து வருகிற தண்ணீர் நின்று ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்து ஒரு சுவர் மாதிரி நின்றுடுச்சு. கீழே போற தண்ணீர் என்னாச்சு, ஓடி வந்து கீழே போய் அதெல்லாம் போயிடுச்சு. இப்போ மேலே சுவர் நிற்குது, வழிந்தோடுகிற தண்ணீர் கீழே உப்பு கடலுக்கு போயிடுச்சு. நடுவில் நல்ல வழி உண்டாயிடுச்சு. வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது ஜனங்கள் எரிகோவுக்கு எதிரே கடந்து போனார்கள். ஓ க்ளோரி டு காட். இந்த புதன்கிழமை காலையில் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். உடன்படிக்கையை பற்றி சுமந்து கொண்டு நீங்கள் நடந்தால், எப்பேற்பட்ட பிரவாகத்தை நீங்கள் கடந்து செல்ல முடியும், நான் கடந்து செல்ல முடியும். அந்த உடன்படிக்கை பெட்டியில் ஒரு பெரும் மரத்தினால் செய்த பெட்டி தோளில் சுமந்துட்டு போறது கிடையாது. அந்த உடன்படிக்கை பெட்டியில் என்னெல்லாம் இருந்துச்சுன்னு கேட்டா, எபிரேயர் 9ஆம் அதிகாரத்தை சொல்லியிருக்கிற நேரம் இல்லை. என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டா, அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள 3 காரியம் இருக்கு. ஒன்று, மன்னா அடங்கின பொற்பாத்திரம். அதாவது தேவன் தான் என்னுடைய சோர்ஸ், வேற ஒண்ணுமே கிடையாது. 40 வருஷம் அவர்கள் வனாந்திரத்தில் போறாங்க, டெய்லி மன்னா, பரலோக மன்னா கொடுத்தார். God is your source. ரெண்டாவது, ஆரோனுடைய துளிர்த்துக்கோள், தேவனால் உள்ள அழைப்பு. கர்த்தர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கல எல்லாம் என்கிட்ட வாங்க. மூணாவதாக, அதற்குள்ளே ஆண்டவருடைய கற்பலகைகள், அதாவது பிரமாணங்கள் அடங்கிய கற்பலகைகள். உன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்டதான யோர்தானையும் கடக்கணுமானா, இதை வச்சுட்டு சுமந்தியானா என்னெல்லாம், ஒன்று, God is my source. Second, God has called me. Third, I've got God's word within me. கர்த்தருடைய தேவைகளெல்லாம் சந்திக்கிறவர், கர்த்தருடைய அழைப்பு எனக்கு இருக்கிறது, கர்த்தருடைய வசனம் இருக்கிறது. இதை தோளில் சுமந்துட்டீன்னா எப்பேற்பட்ட யோர்தானை கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வார். இந்த நாளிலே அதை உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய யோர்தான்கள் இருக்கிறது. கரை புரண்டு ஓடுகிறதான யோர்தான். ஆனால் கரை புரண்டு ஓடினாலும் அதற்கு பின்னால் ஒரு பெரிய அறுவடை இருக்கிறது. அந்த அறுவடை நாங்கள் சந்திக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே தோளிலே சுமந்தவர்களாய், உடன்படிக்கை பெட்டி சுமந்தவர்களாய் கடந்து செல்ல எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். அப்படி செய்தபடியால் உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். உடன்படிக்கையை எடுத்துக்கொண்டு செல்வோம், யோர்தானை வெல்லுவோம், தேசங்களை சுதந்திரிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தமாயிருப்போம். God bless you abundantly again and again and again and again. Amen.